நபி இப்ராஹிம் அலேஹிசலாம் அவர்கள் பாலைவனத்தில் தனது கூடாரத்தில் பரிவாரங்களோடு அமர்ந்திருக்கிறார்கள் அப்போது கடும் வெயிலில் மேனியெல்லாம் உழுதி நிலையில் ஒரு வயோதிகர் ஒட்டகத்தில் அமர்ந்தவராக கூடாரத்தை நெருங்கி குடிப்பதற்கு நீர் கேட்கிறார் நபி இப்ராஹிம் அலேஹிசலாம் அவர்கள் ஒரு குவளையில் நீர் கொடுக்கிறார்கள் நீரை பெற்றுக்கொண்ட முதியவர் முதலில் தனது ஒட்டகத்திற்கு நீர் புகட்டிவிட்டு சூரியனை வணங்கும் மதத்தினரான அவர் தண்ணீரை கைகளில் ஊற்றி சூரியனுக்கு அபிஷேகம் செய்கிறார் இதனை கண்ட நபி இப்ராஹிம் அலேஹிஸ்லாம் அவர்கள் வயோதிகர் கையில் இருந்த தண்ணீர் குவளையை பறித்தெடுக்கிறார் அத்தோடு சூரியனுக்கு அபிஷேகம் பண்ணவா உனக்கு நீர் கொடுத்தேன் என அந்த கிழவரையும் கடிந்து கொள்கிறார் கை கட்டியது வாய்க்கெட்டாத நிலையில் வயோதிகர் மனம் வெதும்புகிறார் அவ்வேளை அல்லா கூத்தாலா வானவர் காயில் மூலம் நபி இப்ராஹிமை கடிந்து கொள்கிறான் ஏ இப்ராஹிமே உமது செயலை நான் கண்டிக்கிறேன் இத்தனை வருட காலமாக நான் உணவும் நீரும் அந்த மனிதருக்கு கொடுத்து வருகிறேனே அந்த மனிதர் சூரியனை வணங்குபவர் என்பதை நான் அறியாதவன் என்றால் நினைக்கிறேன் எனது அறுக்கொடைகளிலிருந்து அந்த மனிதருக்கு உமக்கு ஒரு மிடரு தண்ணீர் கொடுக்க முடியவில்லையே அந்த மனிதரின் தயாள குணத்தை பார்த்தீரா தான் தாகத்துடன் இருந்தும் முதலில் தன் மொட்டகை கல்லவா நீர் புகட்டினார் என இறைவன் அறிவித்தான் உடன் நபி இப்ராஹிம் அலே இஸ்லாம் அவர்கள் அந்த மனிதரிடம் மன்னிப்பு கூறி போதிய உணவும் நீரும் கொடுத்து வழியனுப்பி வைத்தார்கள் தன்னை வணங்குபவர்களுக்கும் மற்றும் எல்லா ஜீவராசிகளுக்கும் பாரபட்சம் காட்டாது உணவு வழங்கும் வல்ல இறைவனிடம் நபியவர்கள் மன்னிப்பை வேண்டி நின்றார்கள்